பக்குவப்படுத்த நினைத்தாலும் இறைவனினுடைய இது ஒரு வழிமுறை. அவன் இல்மை படிக்க சொல்லுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக வருகிறார்கள். நபியாக வரும் பொழுது மூசா அவர்களை இன்னும் கொஞ்சம் பக்குவப்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உத்தரவிடுகிறான், ஹிசர் என்ற ஒரு இறைநேசனிடம் போய் நீங்கள் இல்மை படியுங்கள் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு உத்தரவு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிசர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி அவர்களிடம் போய் மார்க்கம் படித்ததாக என்று குர்ஆன் சொல்லி தருகிறது. குர்ஆனில் அந்த வரலாறுகள் எல்லாம் வருகிறது. ஹிசர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் போய் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இல்மை படித்தார்கள். யாரையாவது பக்குவப்படுத்த நினைத்தால் முதல் காரியம், முதல் வேளை இறைவன் சொல்கிறான், நீங்கள் இல்மு படியுங்கள். இல்மு மூலமாக உங்களிடம் அந்த பக்குவத்தை வந்துவிடும். இல்மை இல்லாவிட்டால் அந்த பக்குவம் எதிர்பார்க்க முடியாது. அதனால் யாரையாவது இறைவனுடைய சுன்னத்தை யாரையாவது பக்குவப்படுத்த நினைத்தால் முதல் கட்டத்தில் இல்மதான் வைத்து பேசுகிறான். இல்மு படியுங்கள், அடுத்த கட்டத்தில் வேற ஏதாவது. நம்முடைய குழந்தைகள் மதரசாவினுடைய வாசப்படி மிதித்தால், மதரசாவினுடைய சூழ்நிலையில் வந்தால் நிச்சயமாக நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த பக்குவம் கிடைக்கும். நம்முடைய குழந்தைகள் பக்குவப்படுத்துவதற்காக நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு மதரசாக்களில், மக்தபுகளில் அல்லது பள்ளிவாசலில் நடக்கக்கூடிய மதரசாக்களில் அந்த இடத்தில் நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். பெற்றோர்களுடைய கடமை. பெற்றோர்கள் தான் அந்த இடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இல்மை படிக்க சொல்வான். நபிகளாரினுடைய சபை, எல்லா சஹாபாக்கள் அந்த சபையில் இருக்கிறார்கள். ஜிப்ரீல் இஸ்லாம் வானவர் தன்னை ஒரு கிராமவாசி என்று அறிமுகப்படுத்தி அந்த சபைக்குள் வருகிறார்கள். வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சில கேள்விகள் கேட்கிறார். தீன் என்றால் என்ன, கியாம நாள் எப்ப வரும், இஸ்லாம் என்றால் என்ன என்ற சில கேள்விகள் கேட்டுவிட்டு அவர்கள் போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹாதா ஜிப்ரீல், வந்தவர் இவர் யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வானவர். ஆதாக்கும் யுஅல்லிமுக்கும் தீனுக்கும், உங்களுக்கு உங்களுடைய தீனை, உங்களுடைய மார்க்கத்தை கற்றுக்கொண்டு அவர் போகிறார். அதாவது உங்களுக்கு நபியிடம் வந்து கேள்வி கேட்டு நீங்க தெரியாத விஷயங்கள் கேட்டு வெளிப்படையாக கேட்டார்கள். நான் பதில் சொல்லும் பொழுது இப்ப எல்லோருக்கும் தெரிந்து போய்விட்டது. இந்த மூலம் ஜிப்ரீல் இஸ்லாம் அவர்கள் என்ன செய்கிறார்கள், உங்களுக்கு பக்குவப்படுத்தி மார்க்கத்தினுடைய இல்மை கற்றுக்கொண்டு சொல்லிக் கொடுத்து அவர்கள் போகிறார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
எனவே யாரையாவது இறைவன் பக்குவப்படுத்த நினைத்தால் அவன் என்ன செய்கிறான்? முதலில் இல்மை படிக்க சொல்கிறான். இல்மின் மூலமாக நீங்கள் நன்மைகளை அதிகம் பெறலாம். இல்ம இல்லாத போது நன்மையான காரியம் அது ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்கலாம், ஆபத்தில் கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று ஒரு வாய்ப்பு இருக்குது என்று மார்க்கத்தினுடைய ஒரு ஆழமான செய்தி. அதனால் தான் மார்க்கம் வலியுறுத்துகிறது, குர்ஆனும் ஹதீஸும் வலியுறுத்துகிறது. முதலில் நீங்கள் இல்ம படிக்க வேண்டும். அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்கள் இல்மை தான் கற்று சொல்லித் தர வேண்டும். நாம் என்ன வேணாலும் காரணங்கள் எதுவாக வேணாலும் நாம் பேசலாம். நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் எல்லா வீட்டிலேயே சொல்லி கொடுக்கிறோம். நம்முடைய பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்தில் தரப்பட்ட புக்குகளை விட நாங்கள் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு 2-3 புக்ஸுகளை வாங்கி கொடுத்து படித்து ஒழுங்கு முறையில் என் குழந்தைகள் வந்து விடுவான், நல்ல அறிவாளி, நல்லா படிக்கக்கூடிய பிள்ளைகள் என்று சொல்லி நாம் கடந்து போக முடியும். குழந்தைகளிடம் அந்த பக்குவம் வர வேண்டுமானால், மார்க்கத்தினுடைய ஒழுங்குகளை குழந்தையிடம் வர வேண்டுமானால், குழந்தைகள் மதரசாவினுடைய படி மிதித்துதான் ஆக வேண்டும். பள்ளிவாசனுடைய வாசல் படி மிதித்துதான் ஆக வேண்டும். இல்மு தரக்கூடிய இடத்தில் குழந்தைகள் வந்து அந்த சூழ்நிலையில் வந்து அமரதான் செய்ய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் குழந்தையிடம் அந்த பக்குவங்களையும் குழந்தையிடம் அந்த ஒழுங்குகளையும் பார்க்க முடியாது. மக்காவில் இருந்து மதீனாவுக்கு வந்த சஹாபிகளையும் மதீனாவில் புதியதாக வரக்கூடிய சஹாபிகளை இஸ்லாத்தில் ஏற்பவர்களையும் எல்லாரையும் பக்குவப்படுத்த வேண்டும் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் பணி என்ன செய்கிறார்கள்? ஒரு பள்ளிவாசல் கட்டுகிறார்கள். பள்ளிவாசலில் ஒரு திண்ணை, அந்த திண்ணையில் மதரசாவாக ஆக்கி அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாரையும் பாடம் நடத்தினார்கள். ஹதீஸ் அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நாம் எல்லாம் 12 வயதில் இருந்து 80 வயது வரை நாங்கள் மாணவர்கள் அந்த திண்ணை மதரசாவில் உட்கார்ந்து தீனுடைய மார்க்கத்தை தெரிந்தோம், மார்க்கத்தினுடைய தீனை, மார்க்கத்தினுடைய சட்டங்களை நாம் எல்லாம் படித்தோம் என்று ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள்.
நிச்சயமாக குழந்தை என்னுடைய உள்ளம் அவ்வளவு இலகுவானது. நாம் குழந்தைகளுக்கு சொல்லித் தருகிற விஷயம் குழந்தைகளுடைய உள்ளம் அவ்வளவு இலகுவானது. சொல்லும் பொழுது அவர்கள் ரொம்ப இலகுவாக உள்ளுக்குள் வாங்கிக் கொள்ளும். அதனால் சிறுவர்கள் சின்ன குழந்தையாகவே இருக்கும் பொழுது அந்த ஒழுக்கங்கள் நாம் அவர்களுடைய உள்ளத்தில் பதிவு செய்ய வேண்டும், அவர்களுக்கு நாம் சொல்லித் தர வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுக்கு பார்த்து பார்த்து சான்ஸ் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாம் குழந்தைகளுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். ஒரு ஹதீஸ் இப்படி வருகிறது. ஒரு தட்டில உணவு, ஒரு சிறுவன் கை நீட்டுகிறான் அது சாப்பிடுவதற்காக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடனடியாக அந்த இடத்தில் யா குலாம், யா குலாம், குலாம் என்றால் அரபு மொழியில் குழந்தைதான் பொருள், சிறுவன் என்று பொருள். எல்லா இடத்துல குலாம் என்றால் அடிமை பொருள் வராது. அரபு மொழியில் ஒரு வார்த்தைக்கு பல பொருள் இருக்கும், பல கருத்துக்கள் இருக்கும். யா குலாம் சம்மில்லா, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. யா குலாம் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு. உனக்கு முன்னாடி இருப்பதை அது மாத்திரம் எடுத்து சாப்பிடு. தட்டில் இருக்கக்கூடிய யா குலாம் குல் பியமீனிக் குல் மா யமி குல் மிம்மா யலிக், தட்டில் இருப்பது உன்னுடைய முன்னாடி எது இருக்கிறதோ அவை மட்டும் எடுத்து சாப்பிடு. அந்த பக்கம் நல்லா பொருள் இருக்குது, அந்த பக்கம் நல்லா இருக்குது, அதெல்லாம் நீங்க ஆட்டை போடக்கூடாது, எடுக்கக்கூடாது. உனக்கு முன்னாடி எது இருக்கிறதோ அது சாப்பிடு. அது சாப்பிடுவதற்கு முன்னால் பிஸ்மில்லா சொல்லு. ரசூலுல்லாஹினுடைய ஒரு பேரன் பிள்ளை சதக்காவினுடைய ஒரு பேரித்தம்பழம் வாயில் போடும் பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னா, யா குலாம் கஹ் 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 என்றால் துப்பு. சதக்காவினுடைய பொருள். நாம் நபியினுடைய வாரிஸ், அந்த சதக்கா பொருள் சாப்பிடக்கூடாது, தெரியாத அது உடனடியாக துப்பு. யா குலாம் கஹ், அது துப்பி விடு, சாப்பிடக்கூடாது. வாய்ப்பு கிடைக்கும் பொழுது எல்லாம் சிறுவர்களுக்கு வழி நடத்தினார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களுக்கு ஒழுங்குபடுத்தினார்கள். ஒழுக்கங்களை, மார்க்கத்தினுடைய ஒழுங்குகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எனவே சொல்லப்படுகிறது, குழந்தைகளுடைய உள்ளம் ரொம்ப லகுவானது. அந்த வயசில் நாம் சொல்லிக் கொடுத்தால் அது ஒரு சீக்கிரமாக அந்த குழந்தைகள் மறக்க மாட்டார். 6 வயது இருக்கும் பொழுது குழந்தையினுடைய விரல் பிடித்து பள்ளிவாசலுக்கு கொண்டு வந்தால், நாம் இல்லாத காலத்தில் அந்த குழந்தையினுடைய வயது 60 வயது ஆகும் பொழுது அந்த குழந்தை தானாக பள்ளிக்கு வரும். அந்த பழக்கத்தை சிறு வயதில் இருந்து கொடுத்து விட்டால் அவ்வளவுதான், போதும். நாம் இல்லாத காலத்தில் அந்த குழந்தை தானாக பள்ளி தேடி வரும்.
நாம் இந்த சிறு வயதிலேயே தவறான வழியில் கொண்டு போனால், பள்ளியினுடைய அந்த பாதை, பள்ளியினுடைய வழி காட்டவில்லையானால் அதற்கு பிறகு எத்தனை முறை நாம் வேணாலும் கஷ்டம் செய்யலாம், தீனுடைய தாவத்து கொடுக்கலாம், அவ்வளவு சீக்கிரமா பதியாது. அல்லாஹ்வினுடைய கையில் இருக்கிறது ஹிதாயத்தை கொடுத்து விட்டால் அந்த இரண்டாவது விஷயம். ஆனால் நாம் சொல்லி சொல்லி எத்தனை முறை நாம் அல்லாஹ்வினுடைய அச்சங்களை, அல்லாஹ்வினுடைய விஷயங்களை, மறுமையினுடைய விஷயங்களை சொன்னாலும் உள்ளத்தில் இறங்காது. காரணம், சிறு வயதில் பெற்றோர்கள் கொடுக்க வேண்டிய பாடம், சிறு வயதில் பெற்றோர்கள் சொல்லித் தரக்கூடிய ஒழுங்குகள் தரவில்லை. பெரிய ஆளானதற்கு பிறகு நாம் சொல்லும் பொழுது உள்ளத்தில் இறங்கவே இல்லை. அதான் சிறுவர்கள் குழந்தையாக இருக்கும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு நல்ல புத்தியும் நல்ல ஒழுக்கங்களையும் மார்க்கங்களையும் துனியாவினுடைய விஷயங்களும் மறுமையினுடைய விஷயங்களையும் எல்லாம் சொல்லி நாம் வளர்க்க வேண்டும். சிறு வயதில் இருந்து நாம் குழந்தை எந்த வழிக்கு கொண்டு போக வேண்டும் என்று நாம் முயற்சி செய்தால் அந்த வழிக்கு கொண்டு போய் ஈஸியா கொண்டு போயிடலாம். நல்ல குழந்தையா அல்லது தீய குழந்தையாக உருவாக்குவதில் பெற்றோர்களுடைய பங்கு உண்டு இல்லையா? ஒரு குழந்தை ஒரு ரூமுக்குள்ள வைத்து கதவு மூடி யாரோடு ஒட்ட விடாமல் செய்தால் கடைசி வரை யாரோடு அந்த குழந்தை ஒட்டார். கடைசி வரை அந்த குழந்தை யாரோடு ஒட்டார். நாம் சிறு வயதில் என்ன பழக்கத்தை கொடுக்கிறோமோ குழந்தைகளுக்கு, பெருசானதற்கு பிறகு அந்த குழந்தைகளிடம் அந்த பழக்கம் இருக்கும். ஒரு நல்ல செய்தி, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஹதீஸை பதிவு செய்கிறார்கள். ஒரு நீண்ட ஹதீஸ், நாம் சுருக்கமாக முக்கியமான விஷயங்களை நாம் மாத்திரம் அறிவோம். மதீனாவிற்கு வந்த ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்கள் மக்கா விட்டு மதீனாவுக்கு வந்த ஆரம்ப காலத்தில் யூதர்கள் ஒரு பொய் இப்படி பேசினார்கள், முஸ்லிம்களுடைய கூட்டத்தில் ஆண் குழந்தை பிறக்காது, பிறந்தால் அது தங்காது, மௌத்தா போகிவிடும் என்று ஒரு இட்டுக்கட்டு கிளப்பிவிட்டான் யூதர்கள். யூதர்களுடைய முகத்தில் கரி பூசுகிற வண்ணத்தில் முதல் குழந்தை ஜுபைர் என்று ஒரு குழந்தை மதீனாவில் பிறக்கிறார். ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அஸ்மா அவர்களுடைய பிள்ளை. அஸ்மா அவர்களுக்கு முதல் முதலாய் பிறக்கக்கூடிய பிள்ளை ஜுபைர் அவர்கள். சொல்லக்கூடிய செய்தி, அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் குழந்தை, அந்த பிள்ளை எப்படி வளர்த்தார்கள்?
ஒரு சிறுவன், சின்ன குழந்தை சுய தேவைக்கு போகும் பொழுது ஃபஜருக்கு முன்னாடியே ஊரு விட்டு ஒரு காட்டுல அந்த குழந்தையே கூடவே கூட்டு போயிருவாங்க. அப்ப ஒரு பாறையில உட்கார வைத்து சுய தேவைக்காக அம்மா கொஞ்சம் தூரம் தள்ளி போய் உட்காருவாங்க. ஊர்ல இருக்கிறவங்க எல்லா பெண்கள் கூட போகக்கூடிய கூட வந்த பெண்கள் எல்லாம் சொன்னாங்க, ஆமா இந்த இருட்டுல இந்த குழந்தை நீங்க கூட்டு வர்றீங்களே, குழந்தை பயப்படாதா? இந்த பயம் தெரியணும் தான் அப்படி செய்யறேன். அம்மா பதில் சொல்றாங்க. இந்த குழந்தையிடம் அந்த பயம் இருக்கவே கூடாது. இருட்டு பார்த்து அல்லது ஏதாவது ஒரு மிருகமோ அல்லது ஏதாவது பேய் பிசாசு பார்த்து அந்த குழந்தை பயப்படவே கூடாது. இந்த பயம் தெரியணும், அதுக்காக நான் இப்படி செய்கிறேன். இருட்டுல உட்கார வைத்து சுய தேவைக்காக அம்மா தூரமா போயிடுவாங்க. அம்மா இந்த அளவுக்கு செஞ்சிருக்கேன்னா அப்பா 2 மடங்கு அதிகமா. அப்பா என்ன செய்யறாங்க, யுத்த களத்தில் உப்பு மூட்டையாகவே பின்னாடி முதுகுல கட்டி உப்பு மூட்டையில் தூக்குவதை போல் யுத்த களத்தில் கொண்டு போயிடுறாங்க. போர் நடக்கக்கூடிய இடத்தில் எதிரிகளில் உடைய கூட்டத்தில் உள்ள புகுந்து அப்படியே வாள் சுத்தி கொண்டு இருக்கும் பொழுது எவனாவது இவருடைய தலை வெட்டுவதற்காக ஓங்கினால் முதல்ல குழந்தையினுடைய தலைதான் போகும். அப்ப எல்லாரும் கேட்டாங்க, ஆமா இது ஆபத்து இல்லையா, நீங்க போர் களத்துல குழந்தையெல்லாம் கூட்டு வர்றீங்க, கூட்டு வந்தா சரி ஒரு இடத்துல உட்கார வச்சுக்கிட்டு நீங்க உள்ள போலாமே, குழந்தையோட முதுகுல வைத்து நீங்க உள்ள போகிறீங்களே, இது ஆபத்து இல்லையா? அந்த பயம் போகணும், இது ஆபத்து என்று நினைக்கவே கூடாது என் பிள்ளை, அதனாலதான் இப்படி செய்கிறேன். இப்படி தாயும் தந்தையும் இப்படி மாறி மாறி தன் குழந்தைகளுக்காக இப்படி ஒரு முயற்சி செய்ததால ரிசல்ட் எப்படி வருகிறது தெரியுமா? அந்த குழந்தையினுடைய வயசு 10. ஜுபைர் அவர்களுடைய அஸ்மாவினுடைய பிள்ளை ஜுபைருடைய வயசு 10 வயசு. எல்லா பிள்ளைங்க தெருவுல விளையாடி கொண்டே இருக்கிறது. அப்போது ஜனாதிபதி உமர் அவர்கள், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கண்டு எல்லா பிள்ளைங்க உரிமையும் ஓடிட்டாங்க. எல்லா குழந்தையும் ஓடும் பொழுது இவன் மட்டும் கம்பீரமா நிற்கிறான். இன்ஷா அல்லாஹ் சுருக்கமா முடிச்சுக்கிறோம். உமர் அவர்களுக்கு ஒரு ஆச்சரியம், என்னடா எல்லா பையனும் ஓடிட்டான், இவன் மட்டும் நிக்கிறானே. பக்கத்துல போய் கேட்கிறாங்க, ஆமா நீ ஏன் ஓடல? அவருடைய பதில் தான் முக்கியமானது. என்ன சொல்கிறான்? ஒரு ஜனாதிபதி பார்த்து ஓடுகிற அளவு நான் பெரிய குற்றவாளி அல்ல.
ஜனாதிபதியை பார்த்து ஒரு குற்றவாளி தான் ஓட வேண்டும், நான் அவ்வளவு பெரிய குற்றவாளி அல்ல, ஒரு ரோடும் குறுகலா இல்ல, ரொம்ப விசாலமா தான் இருக்கிறது, அது நீங்க நானும் இங்கே நீ நிற்கலாம், நீங்களும் போகலாம். இப்படி பதில் சொல்றாங்க. பதில் சொன்னதற்கு பிறகு என்ன செய்யறாங்க, உமர் அவர்கள் வந்து முதுகு தட்டி சிரிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. காரணம், பெற்றோர்கள் கொண்டு வந்த அந்த நிலை, பெற்றோர்கள் செய்த தர்பியத்து, பெற்றோர்கள் மாறி மாறி செய்த முயற்சி. பயம் இருக்கவே கூடாது, பயப்படக்கூடாது பிள்ளை. அதனால் இருட்டில் கொண்டு போகிறது தாயார், யுத்த மைதானத்தில் கொண்டு போகிறார்கள் தந்தை. கடைசியில யாருக்கும் அந்த குழந்தை பயப்படவே இல்லை என்று மார்க்கத்தில் அந்த ஹதீஸ்கள் நாம் பார்க்கிறோம். அதனால் குழந்தைகளுக்கு சரியான முறையில் சரியான வழிமுறையில் கொண்டு வருவதற்கு பெற்றோர்களுடைய பங்கு தேவை, பெற்றோர்களுடைய முயற்சி தேவை. பெற்றோர்கள் எந்த வழியில் கொண்டு போகிறோம் என்று முயற்சி செய்தால் அந்த வழியில் பிள்ளைகள் ஈஸியாக லகுவாக போய்விடுவான். அதனால் நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள் மதரசாவினுடைய வாசப்படி மிதிக்க வேண்டும். பள்ளியினுடைய சூழ்நிலையில், மதரசாவினுடைய சூழ்நிலையில் நம்முடைய பிள்ளைகள் வளர வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ்வே, எங்களுடைய சந்ததிகளை நீ சீராக்கி தந்திருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் சொல்வதை அதிகமாக அமல் செய்யக்கூடிய தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.